Hi friends, welcome to Sajisha Kitchen. இன்றைக்கி சேனலில் நம்ம அரிசி உளுந்துன்னு எதுவுமே ஊற வைக்காமல், கை வலிக்க கஷ்டப்பட்டு மாவு அரைக்காமல் இன்ஸ்டண்ட்டாக எப்படி நம்ம இட்லி மாவு ரெடி பண்ணி பஞ்சு போல் இட்லி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது கூடவே நம்ம பருப்பே இல்லாமல் இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஒரு சாம்பார் ரெசிபியும் பார்க்கலாம். இது கூடவே நம்ம இன்னும் சில கிச்சன் டிப்ஸும் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம். சம்டைம்ஸ் நீங்கள் மிக்சியில் ஏதாவது ஃபேஸ் பேக்குக்காக பவுடர் ரெடி பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் மிக்சியில் சட்னி அரைச்சிருக்கீங்க, அடுத்தே நீங்கள் வந்து ஃபேஸ் பேக்கு வந்து ஏதாவது அரைக்க போகிறீங்க அப்படின்னா ரொம்பவே சிம்பிளாக மிக்சி ஜாரை வாஷ் பண்ணிவிட்டு அதில் இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. அதாவது அந்த பிளேடோட லெவல் வரைக்கும் நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டால் போதும். அதுக்கப்புறமா ஜாரை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஸ்பீடில் வச்சு ஒரு 2-3 வாட்டி ஓட விட்டு எடுத்தால் போதும். அந்த மிக்சி ஜாரில் நம்ம அதுக்கு முன்னாடி அரைச்சிருந்த சட்னியோட துகள்கள் ஏதாவது அந்த பிளேடில் மாட்டிக்கிட்டு இருந்தால் கூட இந்த மாதிரி நம்ம தண்ணி வச்சு மிக்சியை ஓட விடும்போது அது எல்லாமே க்ளீனாக வாஷ் ஆகி வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம ஜாரை கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஃபேஸ் பேக்குக்கு அரைச்சிக்கலாம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன், அந்த தண்ணியில் வந்து ரொம்பவே மைன்யூட்டான பார்ட்டிகல்ஸ்லாம் இருக்குது. இப்போ இந்த தண்ணியை நம்ம கீழே ஊற்றிட்டு மிக்சி ஜாரை நல்லா ஈரத்தெல்லாம் தொடச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஃபேஸ் பேக் அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால அந்த மிக்சி ஜாரில் ஒட்டிகிட்டு இருக்க மைன்யூட் ஃபுட் பார்ட்டிகல்ஸ் வந்து நம்மளோட ஃபேஸ் பேக்கில் மிக்ஸ் ஆகாமல் இருக்கும். ஸோ நம்மளோட ஸ்கின்னும் இரிட்டேட் ஆகாது. இப்போது செகண்ட் டிப் பார்க்கலாம். இப்போ இருக்க காலகட்டத்தில் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம் வந்து முடி கொட்டுற பிரச்சனை தான். அதுக்கு நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரொம்பவே எஃபெக்டிவான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்காக நம்ம இன்றைக்கி எடுத்திருக்க பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சாதம் வடித்த கஞ்சி தான். இந்த கஞ்சி பார்த்தீங்கன்னா நான் முதல் நாள் நைட்டே சாதம் வடித்து தனியாக கஞ்சியை வந்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டேன். நான் என்னோடய ஹேருக்கு தகுந்த மாதிரி கஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் ஹேருக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. அது கூடவே நம்ம ஒரு ஸ்பூன் காஃபி தூள் ஆட் பண்ணிக்கலாம். எந்த பிராண்டாக இருந்தாலும் ஓகே தான். இது கூடவே நான் 6 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் ஹேரோட லென்த்துக்கு ஏற்ற மாதிரி தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மைல்டான ஹேருக்கு போடுற ஷாம்புவை இது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு ஷாம்பு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணினோன்னா போதும். நமக்கு நல்லா இந்த மாதிரி ஒவ்வொன்றும் மிக்ஸ் ஆகி நுர பொங்கி வரும். நம்ம யூஸ் பண்ணியிருக்க காஃபி தூள், சாதம் வடித்த கஞ்சி, இது எல்லாமே வந்து நம்ம ஹேர் ஃபாலை வந்து நல்லாவே ஸ்டாப் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் நார்மலாக நம்ம ஹேர் வாஷ் பண்ணும்போது நம்மளோட ஹேர் வந்து ட்ரை ஆகி பிரேக் ஆகும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம வந்து இது கூடவே கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயும் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு ஹேர் பேக்லாம் போட டைம் இல்லை அப்படின்னா ரொம்பவே சிம்பிளாக இந்த மாதிரி வாரத்துக்கு 2 வாட்டி கஞ்சியில் காஃபி தூளும் தேங்காய் எண்ணெயும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக ஷாம்புவை போட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
குளிக்கும்போது முடியில் நல்லா ஈரம் ஆனதுக்கப்புறமா இதை நீங்கள் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு தேய்ச்சி குளிச்சிங்கனாவே போதும். வாரத்தில் 2 வாட்டி இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களோட ஹேர் ஃபால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு வரும். உங்களுக்கு ஹேர் பேக்லாம் போட டைம் இல்லை அப்படின்னா ஜஸ்ட்டு ஹேர் வாஷ் பண்ணும்போது இதை மட்டுமே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ஹேர் ஃபால்க்கு பெர்மனண்ட்டான சொல்யூஷன் கிடைக்கும். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். இட்லி மாவு இல்லாத நேரத்தில் டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாகவே எப்படி நல்லா பஞ்சு மாதிரி மெது மெதுன்னு சாஃப்டான இட்லி செய்கிறதுன்னா நம்ம சூப்பர்பான டிப்ஸ் பார்க்க போகிறோம். மாவு அரைக்காமல் டக்குன்னு உங்களுக்கு இட்லி வேணும்னா கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு கிண்ணத்தில் 1 கப் அளவு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா 1 கப் இடியாப்ப மாவு தான் எடுத்திருக்கேன். இப்போ அதே கிண்ணத்தில் நான் அரை கிண்ணம் அளவு ரவை எடுத்திருக்கேன். அதே கிண்ணத்தில் நான் 1/4 கப் அளவு தயிர் எடுத்திருக்கேன். புளிப்பில்லாத தயிராக எடுத்துக்கோங்க. இது கூடவே நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதாவது நமக்கு இட்லி மாவு கன்சிஸ்டன்சிக்கு வர அளவுக்கு நம்ம நல்லா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு 10 நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சு அப்படியே ஊற விட்டுடலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம தட்டை ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், நம்மளோட மாவு வந்து பர்ஃபெக்டாகவே ரெடியாகி இருக்குது. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம அரை ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா கையிலேயே இந்த மாதிரி 2 பிஞ்ச் அளவு பேக்கிங் சோடா ஆட் பண்ணியிருக்கேன். அது வந்து அரை ஸ்பூன் அளவு வரும். நான் பார்த்தீங்கன்னா 100 கிராம் அளவு மாவு எடுத்திருந்தேன். ஸோ நான் அதுக்கு தகுந்த மாதிரி பேக்கிங் சோடா அரை ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதிக அளவில் மாவு எடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்பூன் வச்சு எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிட்டோன்னா போதும். இப்போ நம்ம இட்லி தட்டில் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணின இட்லி மாவை அதில் ஊற்றிக்கலாம். இந்த இட்லியை வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் வைக்க போகிறது கிடையாது. ஜஸ்ட் ஒரே ஒரு இட்லி தட்டை மட்டும் நம்ம எடுத்துகிட்டு அதில் மாவை ஊற்றிட்டு நார்மல் பேனில் தான் நான் வச்சு ஸ்டீம் பண்ண போகிறேன். பேனில் கால்வாசி அளவு தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கு நடுவில் நான் இட்லி தட்டை வச்சுக்கிறேன். இப்போ ஒரு மூடி போட்டு இதை கவர் பண்ணிடலாம். 10 நிமிஷம் அப்படியே இந்த இட்லியை ஸ்டீமில் விட்டுடலாம். இட்லி வேகிற அந்த 10 நிமிஷத்தில் நம்ம டக்குன்னு ஒரு டிஃபன் சாம்பார் பருப்பே யூஸ் பண்ணாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், 2 மீடியம் சைஸ் தக்காளி, 4 பச்சை மிளகாவை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம 1 ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் 2 ஸ்பூன் சாம்பார் தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக 3 விசில் மட்டும் வச்சு எடுத்தால் போதும். ஸ்டீம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், ஓப்பன் பண்ணும்போதே நமக்கு நல்லா சாம்பாரோட வாசனை வருது. இப்போது இந்த மாதிரி உருளைக்கிழங்கு மேஷர் வச்சு அந்த வெங்காயம் தக்காளியை வந்து இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கலாம். அது ஆல்ரெடி நல்லா வெந்து இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாகவே அது வந்து நல்லாவே மேஷ் ஆகிடும். மேஷ் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதிரி தான் கிடைக்கும்.
இப்போ ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் கொஞ்சமாக கடுகு, சீரகம், வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நான் ஒரு காஞ்ச மிளகாவும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இது கூடவே நம்ம பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி மேஷ் பண்ணி வச்சுருக்கிறதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கிண்ணத்தில் ஒரு ஸ்பூன் அளவு கடலை மாவு எடுத்துக்கலாம். அது கூடவே நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இந்த கடலை மாவு தண்ணியை நம்மளோட சாம்பாரில் ஊற்றி நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிடலாம். ஆல்ரெடி சாம்பார் நல்லா வெந்து இருக்கிறதுனால ஜஸ்ட் 5 நிமிஷத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா நம்ம கொரியாண்டர் லீவ்ஸ் தூவி விட்டுடலாம். பருப்பே இல்லாமல் ரொம்பவே டேஸ்டியான டிஃபன் சாம்பார் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இட்லியும் நல்லாவே வெந்திருக்கும். பாருங்கள், மூடியை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நம்மளோட இட்லி வந்து நல்லாவே புஸ்ஸுன்னு வெந்து வந்திருக்கு. சூடு ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம இட்லியை வந்து அந்த தட்டிலேருந்து ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்தால் போதும், ரொம்ப ஈஸியாகவே வந்துடும். இப்போது இட்லி தட்டிலேருந்து இட்லியை எடுத்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பஞ்சு மாதிரி ரொம்பவே சாஃப்டான இட்லி நம்ம மாவு அரைக்காமல் இன்ஸ்டண்ட்டாகவே ரெடி பண்ணிட்டோம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்பவே மெது மெதுன்னு சாஃப்டான இட்லி கிடச்சிருக்கு. பாருங்கள், நான் இட்லியை ரெண்டாக உடச்சி காட்டுறேன். எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். மாவு அரைக்காமல் பருப்பு இல்லாமல் இன்ஸ்டண்ட்டாகவே நம்ம இட்லியும் டிஃபன் சாம்பாரும் ரொம்பவே டேஸ்டியாக ரெடி பண்ணிட்டோம். இட்லி மாவு இல்லாத நேரத்தில் டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாகவே இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு இட்லி செஞ்சிடலாம். அது கூடவே டக்குன்னு இன்ஸ்டன்ட் சாம்பாரும் செஞ்சிடலாம். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி பட்டாணிலாம் பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் 6 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம் நல்லா தண்ணியில் ஊறினா தான் நமக்கு வந்து டக்குன்னு சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சம்டைம்ஸ் நீங்கள் வந்து ஊற வைக்க மறந்துட்டீங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாகவே அதை நம்ம எப்படி ஊற வச்சு குக் பண்ணுறதுன்னா சூப்பர்பான டிப்ஸ் பார்க்க போகிறோம். பட்டாணியை நம்ம குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே தேவையான அளவு கொதிக்கிற வெந்நி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம குக்கரில் வந்து கேஸ்கெட்டும் விசிலும் அப்படியே இருக்கட்டும். அதோடு நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம ஒரு 45 மினிட்ஸ் அப்படியே வச்சா போதும். அதுக்கப்புறம் நம்ம குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்தா 8 மணி நேரம் ஊறினா அந்த பட்டாணி எந்த அளவுக்கு சாஃப்டாக ஊறி வந்திருக்குமோ அந்த அளவுக்கு சாஃப்டாக நமக்கு 45 மினிட்ஸ்லேயே வந்து நல்லா ஊறி வந்திருக்கும். நீங்கள் இதே மாதிரி குக்கருக்கு பதிலாக ஹாட் பாக்ஸில் கூட பட்டாணியை போட்டு வெந்நி ஊற்றி ஊற வைக்கலாம். பட் அந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது ஹாட் பாக்ஸை தனியாக வாஷ் பண்ணுற வேலை இருக்கும். பட் நீங்கள் குக்கர்லேயே வேக வச்சு குக்கர்லேயே சமைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரே பாத்திரத்தில் வேலை முடிஞ்சிரும். ஸோ நீங்களும் இனிமேல் கொண்டக்கடலை பட்டாணிலாம் ஊற வைக்க மறந்துட்டிங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக இன்ஸ்டண்ட்டாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட டைமும் மிச்சமாகும், வேலையும் சீக்கிரமாகவே முடிஞ்சிரும். சமைக்கிற எல்லாருக்குமே இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் Sajisha Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.